செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் வாசிப்பவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் மகாராஜா ராஜ கம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோ தூங்க ராஜகுலகே பதினான்கு லோகத்தின் அதிபதி ஏதோ வாக்குவாதம் நடக்கிறதை பார்த்து கோட்டைக்குள்ளே சற்று தூரத்தில் நின்ற சில வீரர்கள் அருகில் வந்தார்கள் அவர்களில் ஒருவன் அடே நாம் அங்கே திருவிழா கூட்டத்தில் விரட்டி அடித்தோமே அந்த குருதை போல இருக்கிறதா என்றான் இன்னொருவன் கழுதை என்று சொல்லுங்கடா என்றான் கழுதை மேல உட்கார்ந்திருக்கிறவன் என்ன வரைப்பாக உட்கார்ந்திருக்கிறான் பாரடா என்றான் மற்றொருவன் வல்லவரையன் காதில் இந்த சொற்கள் விழுந்தன அவன் மனதிற்குள் எண்ணத்திற்கு வீண்வம்பு திரும்பிப் போய்விடலாமா அல்லது இளவரசர் ஆதித்த கரிகாலரின் முத்திரை பதித்த இலச்சினையை இவர்களிடம் காட்டிவிட்டு உள்ளே போகலாமா என்ற யோசனை தோன்றியிருந்தது படையின் மாதண்ட நாயகராகிய இளவரசரின் இலச்சினையை பார்த்துவிட்டு தன்னை தடுக்கக்கூடியவர்கள் வடபெண்ணையிலிருந்து குமரிமுனை வரையில் யாரும் கிடையாதல்லவா இப்படி அவன் மனத்திற்குள் விவாதித்துக் கொண்டிருந்த போதுதான் பழுவேட்டரையர் ஆட்கள் கேலிப்பேச்சு அவன் காதில் விழுந்தது உடனே என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டான் குதிரையை விடுங்கள் திரும்பிப் போகிறேன் என்றான் தடுத்த வீரர்கள் குதிரையின் முகக்கயிற்றை விட்டார்கள் குதிரையின் அடிவயிற்றில் வந்தியத்தேவன் தன் இரு கால்களினாலும் ஒரு அழுத்து அழுத்தினான் அதே நேரத்தில் உடைவாளை உரையிலிருந்து எடுத்தான் மின்னல் ஒளியுடன் கண்ணை பறித்த அந்த வாள் சுடந்த வேகத்தினால் அவனுடைய கையில் திருமாலின் சக்கராயுதத்தை வைத்துக் கொண்டு சுழற்றுவது போல தோன்றியது குதிரை முன்னோக்கி கோட்டைக்குள்ளே பாய்ந்து சென்றது வழியிலிருந்த வீரர்கள் திடீர் திடீர் என்று கீழே விழுந்தார்கள் வேல்கள் சட சடவென்று அடித்துக் கொண்டு விழுந்தன வம்பு பேசிய பழுவூர் வீரர்களின் பேரில் குதிரை பாய்ந்தது இந்த மின்னல் தாக்குதலை சிறிதும் எதிர்பாராத வீரர்கள் நாற்புறமும் சிதறிச் சென்றார்கள் இதற்குள் வேறுபல காரியங்கள் நிகழ்ந்துவிட்டன கோட்டை கதவுகள் தடால் தடால் என்று சாத்தப்பட்டன பிடி பிடி என்று கூக்குரல்கள் எழுந்தன வேல்களும் வாள்களும் உராய்ந்து கிளாங் கிளாங் என்று ஒழித்தன திடீரென்று அபாயம் அறிவிக்கும் முரசு டடம் டடம் என்று முழங்கிற்று வந்தியத்தேவன் குதிரையைச் சுற்றிலும் வீரர்கள் வந்து சூழ்ந்து கொண்டார்கள் இருபது முப்பது ஐம்பது பேருக்கு மேலேயே இருக்கும் குதிரையின் மேலிருந்த வந்தியத்தேவன் பாய்ந்து தரையில் குதித்தான் கையிலிருந்த வாளைச் வாளை கொண்டே கந்தமாறா கந்தமாறா உன் ஆட்கள் என்னை கொல்லுகிறார்கள் என்று கத்தினான் இதைக் கேட்டதும் அவனைச் சூழ்ந்திருந்த வீரர்கள் திடுக்கிட்டு சிறிது தயங்கி விலகி நின்றார்கள் அச்சமயம் மாளிகையின் மேல்மாட முகப்பிலிருந்து அங்கே என்ன கூச்சல் நிறுத்துங்கள் என்ற ஒரு இடிமுழக்க குரல் கேட்டது அந்த குரல் கேட்ட இடத்தில் ஏழெட்டு பேர் நின்று கீழே நடப்பதை பார்த்துக் கொண்டிருந்தார்கள் எஜமான் யாரோ ஒரு ஆள் காவலை மீறி பூந்துட்டான் சின்ன எஜமான் பெயரை சொல்லி கூவுறான் என்று கீழே இருந்த ஒருவன் சொன்னான் கந்தமாரா நீ போய் கலவரம் என்னவென்று பார் இவ்விதம் மேல் மாடத்திலிருந்து அதே இடிமுழக்க குரல் சொல்லிற்று அந்த குரலுக்கு உடையவர்தான் செங்கண்ணர் சம்புவரையர் போலும் என்று வந்தியத்தேவன் எண்ணினான் அவனும் அவனைச் சுற்றி நின்ற வீரர்களும் சிறிது நேரம் அப்படியே நின்று கொண்டிருந்தார்கள் இங்கே என்ன ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு இளங்குரல் கேட்டது அந்த குரல் கேட்ட இடத்தில் நின்றவர்கள் விலகிக் கொண்டு வழி ஏற்படுத்தினார்கள் வாலிபன் ஒருவன் அந்த வழியாக விரைந்து வந்தான் கையில் பிடித்த கத்தியை லேசாக சுழற்றி கொண்டு சூரசம்ஹாரம் செய்த சுப்பிரமணியரைப் போல நின்ற வந்தியத்தேவனை ஒரு கணம் வியப்புடன் நோக்கினான் வல்லவா என் அருமை நண்பா உண்மையாகவே நீதானா என்று உணர்ச்சி ததும்ப கூவிக்கொண்டு ஓடிச் சென்று வல்லவரையனை அந்த இளைஞன் கட்டித் தெழுவிக் கந்தமாறா நீ படித்து படித்து பல தடவை சொன்னாயே என்று உன் வீட்டுக்கு வந்தேன் வந்த இடத்தில் எனக்கு இத்தகைய வீர வரவேற்பு கிடைத்தது என்று வந்தியத்தேவன் தன்னை சுற்றி நின்றவர்களை சுட்டிக்காட்டினான் அவர்களை முட்டாள்களே போங்களடா உங்கள் அறிவு உலக்கை கொழுந்துதான் என்றான் கந்தமாறன் கந்தமாறன் வந்தியத்தேவனின் கையை பிடித்து பரபரவென்று இழுத்துக் கொண்டு போனான் அவனுடைய கால்கள் தரையில் நில்லாமல் குதித்துக் கொண்டே இருந்தன அவனுடைய உள்ளமும் துள்ளிக் குதித்தது எவ்வன பிராயத்தில் உண்மையாக உள்ளம் ஒன்றுபட்ட ஒரு நண்பன் கிடைத்துவிட்டால் அதைக் காட்டிலும் ஒருவனை பரவசப்படுத்தக்கூடியது வேறு என்ன உண்டு ஆம் காதல் என்பது ஒன்று இருக்கத்தான் செய்கிறது ஆனால் காதலில் இன்பமும் குதூகலமும் எத்தனை உண்டோ அதைவிட அதிகமான துன்பமும் வேதனையும் உண்டு எவ்வனத்து ஸ்நேக குதூகலத்திலோ துன்பத்தின் நிழல் கூட விழுவதில்லை ஒரே ஆனந்தமயமான இதயப் பரவசம்தான் போகிற போக்கில் வல்லபாரேன் கந்தமாரா இன்றைக்கு என்ன இங்கே ஏக இருக்கிறது இவ்வளவு கட்டுக்காவல் எல்லாம் எதற்காக என்றான் இன்றைக்கு இங்கே என்ன விசேஷம் என்பதை பற்றி அப்புறமாக விவரமாகச் சொல்லுகிறேன் நீயும் நானும் பெண்ணையாற்றங்கரை பாசறையில் தங்கியிருந்த போது பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் மழவரையரை பார்க்க வேண்டும் அவரை பார்க்க வேண்டும் இவரை பார்க்க வேண்டும் என்றெல்லாம் சொல்வாயே அந்த அவர் இவர் சுவர் எல்லோரையும் இன்றைக்கு இங்கேயே பார்த்து விடலாம் என்றான் கந்தமாறன் பிறகு விருந்தாளிகள் அமர்ந்திருந்த மாளிகை மேல் மாடத்துக்கு வல்லவரையனை கந்தமாறன் அழைத்துச் சென்றான் முதலில் தன் தந்தையாகிய சம்புவரையரிடம் கொண்டு போய் நிறுத்தி அப்பா என் தோழன் வானர்குலத்து வந்தியத்தேவனை பற்றி அடிக்கடி தங்களிடம் சொல்லிக் கொண்டிருப்பேனே அவன் ஈவன்தான் என்றான் வந்தியத்தேவன் பெரியவரை கும்பிட்டு வணங்கினான் வரையர் அவ்வளவாக மகிழ்ச்சி அடைந்ததாக தோன்றவில்லை அப்படியா கீழே அரண்மனை வாசலில் அவ்வளவு கலவரம் செய்தவன் இவன்தானா என்று கேட்டார் கலவரத்துக்கு காரணம் என் தோடன் அல்ல வாசல் காப்பதற்கு நாம் அமர்த்தியிருக்கும் மூடர்கள் என்றான் கந்த மாறவேள் இருந்தாலும் இன்றைய தினம் பார்த்து அதுவும் இருட்டி அரை ஜாமத்திற்குப் பிறகு இவன் இவ்வளவு ஆர்ப்பாட்டத்துடன் வந்திருக்க வேண்டியதில்லை என்றார் சம்புவரையர் கந்த முகம் சுருங்கிற்று மேலும் தந்தையுடன் வாதமிட அவன் விரும்பவில்லை வந்தியத்தேவனை அப்பால் அழைத்துச் சென்றான் வந்திருந்த விருந்தாளிகளுக்கு மத்தியில் நடுநாயகமாக ஓர் உயர்ந்த பீடத்தில் அமர்ந்திருந்த பழுவேட்டரையரிடம் அழைத்துப் போய் மாமா இவன் என் ஆறுயிர் நண்பன் வந்தியத்தேவன் வான பேரரசர் குலத்தவன் இவனும் நானும் வடபெண்ணை கரையில் பாசறையில் எல்லைக்காவல் புரிந்து கொண்டிருந்தோம் அப்பொழுதெல்லாம் வீராதி வீரர் பெரிய பழுவேட்டரையரை பார்க்க வேண்டும் என்று ஓயாது சொல்லிக் கொண்டிருப்பான் பழுவேட்டரையர் திருமேனியில் அறுபத்தி நாலு போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா என்று கேட்டுக்கொண்டே இருப்பான் ஒரு நாள் நீயே எண்ணி பார்த்துக்கொள் என்று நான் சொல்வேன் என்றான் பழுவேட்டரையர் சுருங்கிய முகத்துடன் அப்படியா தம்பி நீயே எண்ணி பார்த்தால் ஒழிய நம்ப மாட்டாயோ அவ்வளவு அவநம்பிக்கை அவனுக்கு குலத்தை காட்டிலும் வேறு குலத்தில் வீரம் இருக்க முடியுமா என்ற சந்தேகமோ என்றார் தோழர்கள் இருவருமே திடுக்கிட்டு போனார்கள் தோத்திரமாக சொன்னதை இப்படி இவர் குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார் என்று எதிர்பார்க்கவில்லை வந்தியத்தேவனுடைய மனத்தில் எரிச்சல் குமுறியது ஆயினும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் ஐயா பழுவேட்டரையர் குலத்தின் வீரப்புகழ் குமரி முனையிலிருந்து இமயம் வரையில் பரவியிருக்கிறது அதை பற்றி சந்தேகிப்பதற்கு நான் யார் என்று பணிவுடன் சொன்னான் நல்ல மறுமொழி கெட்டிக்கார பிள்ளை என்றார் பழுவேட்டரையர் இந்த மட்டில் பிழைத்தோம் என்று வாலிபர்கள் இருவரும் அங்கிருந்து வெளியேறினார்கள் அப்போது சம்புவரையர் தமது மகனை அழித்து காதோடு உன் தோழனுக்கு சீக்கிரம் உணவு அளித்து எங்கேயாவது ஒரு தனி இடத்தில் படுக்கச் சொல்லு நீண்ட பிரயாணம் செய்து களைத்துப் போயிருக்கிறான் என்றார் மாரவேள் கோபத்துடன் தலையை அசைத்துவிட்டு போனான் பிறகு மாரவேள் வந்தியத்தேவனை அந்த புறத்துக்கு அழைத்துச் சென்றான் அங்கே பெண்கள் பலர் இருந்தார்கள் மாரவேளின் அன்னைக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் செய்தான் அவளுக்கு பின்னால் கூச்சத்துடன் மறைந்திருக்கும் பெண்தான் கந்தமாறனின் சகோதரியாக இருக்க வேண்டும் என்று ஊகித்துக் கொண்டான் தங்கச்சியைப் பற்றி மாரவேள் பலதடவை சொன்னதில் ஏதேதோ கற்பனை செய்து கொண்டிருந்தான் வந்தியத்தேவன் இப்போது ஒருவாறு ஏமாற்றமே அடைந்தான் அந்த பெண்களின் கூட்டத்திலே பழுவேட்டரையருடன் பல்லக்கில் வந்த மாது யாராக இருக்கலாம் என்பதை அறிய வந்தியத்தேவனுடைய கண்கள் தேடி அலைந்தன அந்த புறத்திலிருந்து நண்பர்கள் இருவரும் வெளியே வந்தார்கள் உள்ளே இருந்து ஒரு பெண் குரல் கந்தமாறா கந்தமாறா என்று அழைத்தது அம்மா என்னை கூப்பிடுகிறாள் இங்கேயே சற்று இரு இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு கந்தமாறன் உள்ளே போனான் பெண்களின் குரல்கள் பல சேர்ந்தாற் போல அடுத்தடுத்து கேள்விகள் கேட்டதும் கந்தமாறன் தட்டுத்தடுமாறி தடுமாறி மறுமொழி கூறியதும் வந்தியத்தேவன் காதில் விழுந்தது பின்னர் அந்த பெண்கள் கலகலவென்று சிரித்த ஒலியும் உள்ளே இருந்து வந்தது தன்னை பற்றித்தான் அவ்விதம் அவர்கள் கேலி செய்து சிரிக்கிறார்களோ என்ற எண்ணம் வந்தியத்தேவனுக்கு வெட்கத்தையும் கோபத்தையும் உண்டாக்கியது கந்தமாறன் வெளியே வந்ததும் வந்தியத்தேவனின் கையை பிடித்துக் கொண்டு வா எங்கள் மாளிகையை சுற்றி பார்த்துவிட்டு வரலாம் என்று சொல்லி இழுத்துக் கொண்டு போனான் இப்பகுதியின் ஆய்வினை வழங்குகிறார் ஐங்கரன் அவர்கள் பழுவேட்டரையரின் அகம்பாவம் பிடிச்ச ஆட்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் நல்ல புத்தி கற்பிக்கணும்னு கருவிக்கிட்டு இருந்தான் வந்தியத்தேவன் பாருங்க அந்த நாள் வரும் வரையில காத்திருக்குல்ல சில நாழிகைக்குள்ளேயே எண்ணத்தை செயல்படுத்திட்டான் அவனோட வருகை கடம்பூர் மாளிகையில பெரிய பரபரப்பை ஏற்படுத்திடுச்சு அதை பத்தி கொஞ்சமும் கவலைப்படல பல்லத்தில் வந்த அந்த பெண் அந்த புறத்தில் பார்த்த பெண்கள் கூட்டத்துல யாரா இருக்கலாம்னு நோட்டம் விடவும் அவன் குதிரை நடையை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் இயல்பான நடை செச்சை அதாவது தவ்வு நடை தாவி தாவி போகுது தளர் விரை நடை இது எளிய பாய்ச்சல் துள்ளிக்கிட்டே நீண்ட பாய்ச்சல் நாலு கால் பாய்ச்சல் கேலப் கடம்பூர் கோட்டைக்குள்ள அவன் குதிரை இந்த நாலு கால் பாய்ச்சல் தான் பாஞ்சிருக்கும் உலக்கை கொழுந்து இந்த தொடர் அறிவு குறைந்தவர மந்த புத்திக்காரரை குறிக்கிறது வடபெண்ணை சோழப் பேரரசின் வடக்கு பகுதியில் முக்கியமான எல்லை பகைவர் இதைத் தாண்டி வராம பாதுகாக்க வந்தியத்தேவனையும் கந்தமாறனையும் நியமிச்சிருந்தாங்க ஆந்திர மாநிலம் நெல்லூருக்கு பக்கத்துல கடலை சென்று அடையது வடபெண்ணை வடபினாக்கினி தென்பெண்ணை தட்சிண பினாக்கினி இருட்டி அரை ஜாமத்திற்கு பிறகு என்று ஒரு தொடர் வருது ஒரு ஜாமம் என்பது மூன்று மணி நேரம் ஆக அரை ஜாமும் ஒன்றரை மணி நேரம் எட்டு ஜாமும் கொண்டது ஒரு நாள் வல்லவரையன் கடம்பூர் மாளிகைக்குள்ள வந்த நேரம் ஏறத்தாழ இரவு எட்டு மணின்னு வச்சுக்கலாம் பழுவேட்டரையர் திருமேனியில் அறுபத்து நான்கு விழுப்புண்கள் பற்றி கந்தமாறன் புகழ்ச்சியாகச் சொன்னத தவறா புரிஞ்சுக்கிட்டு கோபப்பட்ட தனாதிகாரிய சாந்தப்படுத்திடறான் வந்தியத்தேவன் எந்த வீரரையும் முகஸ்துதி பண்ணி வீழ்த்திடலாம் இல்லைங்களா வந்தியத்தேவனும் கந்தமாறனும் அந்தபுரத்திலிருந்து வெளியே வர்றாங்க உள்ள பெண்கள் கலகலன்னு சிரிக்கிற ஒலி கேட்குது தன்னைப் பத்திதான் வல்லவரேன்னு நினைக்கிறான் இதுவும் உலகியல் தானே இதுக்கப்புறம் நடக்க போறது அடுத்த பகுதியில் பார்க்கலாமா பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள் வாசித்தவர் ராமசுவாமி சுதர்சன் அவர்கள் ஆய்வினை வழங்கியவர் ஐங்கரன் அவர்கள் படைப்பு சென்னை வானொலி நிலையம்